Hi friends, good morning. இப்போ டைம் பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டி ஆகுது. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, அமாவாசை. ஸோ அதனால் நான் இப்போ காலையில் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கிச்சனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோலாம் எடிட் பண்ணி படுக்கிறதுக்கு. ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு நான் அவ்வளோவா க்ளீன் பண்ணாமவே படுத்துட்டேன். இப்போ தான் பார்த்திங்கன்னா பாத்திரம் அவ்வளவும் தேய்ச்சி வச்சுருக்கேன். இதை வந்து போய் கவுத்தி வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மேடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு குளிச்சுட்டு வந்து தான் சமையல் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நான் இதெல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். பழசெல்லாம் தூக்கி கொட்டிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து எலுமிச்சை பழ ரசம், வாழைக்காய் பொடி மாஸ் இல்லைன்னா வாழைக்காய் பொரியல், அந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணலான் இருக்கேன். இப்போ மார்னிங் வந்து எங்களுக்கு டிஃபன் கிடையாது, சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் இந்த வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வீட்டெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து தான் சமையலே பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஜூஸ் போட்டுற போகிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வாங்கின்னு வந்தார், குபேர பானைன்னு சொல்லிட்டு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து பைசா இதெல்லாம் போட்டு வச்சோன்னா சேரும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொன்னாங்க. அழகாக இருக்குது பாருங்களேன். இதோட ரேட் வந்து என்னென்னா டூ ஃபிஃப்டி. இது வந்து கிளாஸு தான், அழகாக இருக்கானா. அடுத்தது எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து போட்டுட்டேன். இதை குடிச்சிட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்குது, அதை முடிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து இன்னொரு ஒரு வேலை இருக்குது, பண்ண போகிறேன். இப்போ இங்கே இருக்கிற டைனிங் டேபிளை இந்த இடத்துல செட் பண்ண போகிறேன். இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறேன் ஃபஸ்ட்டு.
நான் இந்த டைனிங் டேபிளை ஃப்ளிப்கார்ட்டில் ரொம்ப ரொம்ப ஆசையாக வாங்கினேங்க. புது வீட்டுக்கு வரோம், அந்த டைனிங் டேபிளில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வாங்கி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் தான் நாங்கள் வந்து இதில் உட்காந்து சாப்பிட்ருப்போம். அதுக்கப்புறம் இந்த மூலையில் வச்சது வச்ச மாதிரியே இருக்குது. ரொம்ப டஸ்ட்டு, அப்புறம் வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் இந்த டைனிங் டேபிள் உள்ளே வந்துருச்சு. ஸோ இதை இப்படியே இருக்கக்கூடாது, இதை மாற்றி வச்சுட்டு இதை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை ஹாலுக்கு நடுவில் வந்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா இங்கே இருந்த டைனிங் டேபிளை இங்கே எடுத்து மாற்றியாச்சு. இது வாங்கினதுலேருந்து இந்த இடத்துல ஓரமாக இருக்கட்டுமே நினச்சி போட்டேன். ஆனால் அங்கே போட்டதுலேருந்து டைனிங் டேபிள் யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ வந்து இங்கே எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் இதை வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த மாற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
எனக்கே பார்த்திங்கன்னா எங்கள் வீடு இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த மாற்றம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா ஹாலில் நிறைய இடம் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. இந்த இடத்துல மிந்தி டைனிங் டேபிள் இருக்கிறப்போ எனக்கு பூஜை பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது, நல்லா வந்து உட்காந்து பூஜை பண்ணலான்ட்டு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிரு ஆயிடுச்சு. வாழைக்காவும் பார்த்திங்கன்னா நிறைய இருந்ததுங்க. பவிக்கு வந்து வாழைக்காய் பஜ்ஜி கேட்டிருந்தான். ஸோ அதனால் வந்து வாழைக்காய் பஜ்ஜி அவனுக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற வாழைக்காவை கொஞ்சம் சிப்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அவனுக்கு ஸ்நாக்ஸ் எதனா கொடுத்து விட்றதுக்கும் கொஞ்சம் யூஸாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ கொஞ்சம் வாழைக்காயில் பஜ்ஜியும் கொஞ்சம் வாழைக்காயில் சிப்ஸும் வந்து நான் வந்து பண்ணிட்டேன். வாழைக்காய் சிப்ஸ்க்கு வந்து வாழைக்காவை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவிட்டு காரப்பொடி, உப்பு இது மட்டும் தான் நான் வந்து போட்டு வச்சேன். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்ததுங்க இந்த வாழைக்காய் சிப்ஸு. நல்லாவும் இருந்தது. இது வந்து ஏதாவது ரைஸ் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து ஹோம் தியேட்டர் வந்து ஆர்ட்ரு பண்ணி வாங்கினோம். இது வந்து ஜெப்ரானிக்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, ரொம்ப சூப்பராக இருக்குது. செட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டுக்கு டின்னர் ஸ்டஃப்டு இட்லி பண்ண போகிறேன். இட்லி மாவு இருந்தால் போதும், நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சட்னி, சாம்பார் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா உள்ளே வந்து ஸ்டஃபிங் இருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக வந்து மிளகா பொடி இருந்தால் கூட இந்த இட்லிக்கு போதும், அதுவே கூட தேவையில்லை. வேணும்னா அது தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இட்லி. வாங்க இப்போ நான் வந்து எப்படி பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை வந்து பார்க்கலாம் வாங்க.
ஸ்டஃபிங் இட்லிக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு உப்பு போடாமல் வேக வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணியை வடிகட்டியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மத்தியில் கரண்டி வச்சு நல்லா இப்படி மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் பேன் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். இப்போ ஜீரகம் கொஞ்சம் எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதில் வந்து வெ வெங்காயத்தை இதில் சேர்த்துடுறேன். வெங்காயம் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளி இதில் சேர்த்துடுறேன். இப்போ இதுவும் நல்லா வந்து மசிஞ்சு ஒன்றோடு ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். ரெண்டும் மசிஞ்சு வரத்துக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கால் ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாம்பார் பொடிக்கு பதிலாக சில்லி பவுட்ரு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் கருவேப்பிலை சேர்த்துடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மசிச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்து விட்றேன். உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணிலாம் ஊற்றாதீங்க. இந்த திக்னஸாக இருக்கணும், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். ஏன்னா ஸ்டஃபிங்னால கொஞ்சம் வந்து இந்த கட்லெட் மாதிரி வரணும் இது. அப்போ தான் அது உள்ள இட்லிக்குள்ளே ஸ்டஃபிங் இது வைக்க முடியும். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஃபைனலாக இது மேலே கொத்தமல்லி தலையை தூவிடலாம். இது ஆறினதுக்கப்புறம் இட்லி பண்ணிடலாம். உள்ளே வைக்கிறதுக்கு கொஞ்சம் இது ஆறட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இட்லி மாவு வந்து இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதில் வந்து இது மேலே இந்த ஸ்டஃபிங் வச்சிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு ஊற்றி அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ட ஸ்டஃபிங் இட்லியை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பரான ஸ்டஃபிங் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம எதுவுமே தொட்டுக்க வேணாம், அப்படியே சாப்பிட்லாம். வேணும்னா மிளகா பொடி வேணால் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை கட் பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
எப்போவுமே நம்ம வந்து தோசை, இட்லி இப்படி சாப்பிட்றத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலுமே சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.